எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு நொறுங்குண்ட இருதயம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூன்று. ஒரு மனிதனுடைய இருதயம் நின்றால் எல்லாம் நின்றுவிடும். ஆகவே இருதயம் ஒரு சிறு அளவில் பாதிப்படைவதை கூட நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. உடனே மருத்துவரிடம் செல்கிறோம். சரீரத்தின் ஒரு உறுப்பாகிய இருதயத்தை விட அதிக விலையேற பெற்றது நமது ஆத்மா. நமது ஆத்மா பாதிக்கப்படும் போது எந்த ஒரு மருத்துவரால் அதை குணப்படுத்த முடியும்? குணப்படுத்த முடியாத சரீர வியாதி சரீர மரணத்தை கொண்டு வரலாம். ஆனால் உடைந்து போன மனது குணப்படாவிட்டால் மனிதன் உயிரோடு வாழ்ந்தாலும் செத்தவனைப் போல நடமாடுவான். அது அவனது முழு வாழ்வையுமே பாதித்து விடும். இந்த லெந்து நாட்களிலும் நமது இருதயத்தை சீர்தூக்கி பார்ப்போம். தாவீது சொன்னது போல, தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று தன் பாவத்தை உணர்ந்த தாவீது உள்ளான இருதயத்தில் நொறுங்கி போய் பாடிய சங்கீத வார்த்தைகளில் ஒன்றுதான் இது. இந்த லெந்து நாட்களிலும் நாம் நமது பாவத்தை உணர்ந்து ஆண்டவருடைய பாதத்திற்கு வருவோம். தண்ணீரை போல ஊற்றுண்டேன், என் இருதயம் மெழுகு போலாகி என் குடல்கள் நடுவே உருகிற்று. சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினாலு. கர்த்தரும் இவனை கைவிட்டார் என்று பகைவர்களால் பரிகசிக்கப்பட்ட போது தாவீது பாடிய சங்கீத வார்த்தைகள் தான் இது. என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன் என்று அவர் சொல்கிறார். இதுவும் இருதயம் நொறுங்குண்ட நிலையில் தாவீது பாடியது. இன்னும் அநேக வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை பார்க்கும்போது தாவீது ஏதோ துக்கப்படுகிறவர் போல அவர் மாய்மாலம் செய்யவில்லை என்று தெளிவாக தெரிகிறது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தன் உள்ளான இருதயத்தில் உடைந்து போனவராக ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். நொறுங்குண்டு காயப்பட்ட தன் இருதயத்தை குணப்படுத்த தேவனால் முடியும் என்ற நம்பிக்கையோடும் தேவனை நாடியதால் தான் கடைசி வரையிலும் தன் வாழ்வில் அவர் உறுதியோடு இருந்தார். நாமும் நொறுங்குண்டு காயப்பட்ட இருதயத்தோடு இந்த நிலையில் காணப்படுகிறோமா? இந்த லெந்து நாட்களில் ஆண்டவருடைய பாதத்திற்கு வருவோம். நாம் வெளியே எவ்வளவு நல்லவர்களாக தோற்றமளித்தாலும் நமது உள்ளம் நொறுங்குண்டு காணப்படுகிற இருதயமாய் காணப்படுமானால் அந்த நொறுங்குண்ட இருதயத்தோடு ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். தேவனை நோக்கி பார்ப்போம். நமது இருதய நோயை மருத்துவர் குணப்படுத்தக்கூடும். ஆனால் உள்ளான இந்த இருதயத்தின் காயத்தை, நொறுங்குண்ட இருதயத்தை ஆண்டவர் ஒருவரால் மாத்திரமே குணப்படுத்த முடியும். நாம் நமது பாவங்கள் எல்லாவற்றையும் இந்த லெந்து நாட்களில் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்வோம். பிறருடைய கடுஞ்சொற்களால் நொறுங்குண்டு காயப்பட்டிருக்கிற அந்த காரியங்களையும் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்வோம். தாவீதின் தேவன் நமக்கும் உதவி செய்வார், நமது கூப்பிடுதலையும் கேட்பார் என்ற விசுவாசத்தோடு இந்த லெந்து நாட்களில் நமது இருதயத்தை சீர்படுத்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த லெந்து என்னும் தபசு நாட்களை காண கிருபை செய்தீர். எங்களது இருதயத்தை நாங்கள் சீர்தூக்கி பார்க்க கிருபை செய்தருளும். நொறுங்குண்டு ஆண்டவரே, பிறரால் காயப்பட்டு பாவ காரியங்களில் சிக்குண்டு தனது இருதயத்தில் நொறுங்குண்டு காணப்படுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் சுத்தமாக்கி அருளும் அப்பா. இந்த லெந்து என்னும் காலங்களில் எங்களுடைய பாவங்களை எல்லாம் சுத்திகரித்தருளும் அப்பா. உம்மை நொறுங்குண்ட மனதோடு உம்மை நோக்கி கூப்பிடும் எங்கள் குறையை நீக்கி எங்களை குணப்படுத்தி அருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.